கோவை தடாகம் தாளியூர் பகுதியில் உணவு தேடி வீட்டை சேதப்படுத்திய குட்டியுடன் வந்த காட்டு யானை, பதற்றத்தை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள். கோவை தடாகம் பகுதியை ஒட்டி வனப்பகுதியில் காட்டு யானைகள் அதிக அளவில் வசித்து வருகின்றன. இந்த காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி அடிக்கடி ஊருக்குள் புகுந்து விடுகின்றன. அவ்வாறு வரும் யானைகள் விளைநிலங்கள் மற்றும் வீட்டிலுள்ள பொருட்களை சேதப்படுத்தி வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளது. தடாகம் அடுத்த தாளியூர் சேர்ந்தவர் தென்னை மரம் ஏறும் தொழிலாளி நடராஜன். இவருக்கு அந்த பகுதியில் சொந்தமாக தோட்டம் ஒன்று உள்ளது. இந்நிலையில் காட்டு யானை ஒன்று குட்டியுடன் அப்பகுதியில் புகுந்தது. அந்த காட்டு யானை உணவு தேடி அங்கும் இங்கும் சுற்றி திரிந்த பின்னர் வீட்டின் அருகே சென்று காட்டு யானை வீட்டின் கதவை உடைத்தது. தொடர்ந்து உள்ளே நுழைந்து காட்டு யானை அங்கு வைக்கப்பட்டிருந்த காய்கறிகளை உண்டது. ஆனால் யானையால் மேற்கொண்டு வீட்டிற்குள் செல்ல முடியவில்லை. இதனால் யானை அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் சேதப்படுத்தியது. இதேபோன்று அருகில் தங்கியிருந்த பணியாளர்கள் ருக்குமணி பழனிசாமி அறையில் கதவை உடைத்து உள்ளே நுழைந்ததால் அவர்களுக்கு காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் யானை குட்டியுடன் அங்கும் இங்கும் செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.